வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை. இது இலங்கைக்கான வானிலை அறிக்கை. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் மாதம் பதினொன்றாம் தேதி புதன்கிழமை வானிலை அறிக்கை. இலங்கையை பொறுத்தவரை இலங்கைக்கு கிழக்கு பகுதி ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி நிலை கொண்டது. இன்று மாலைக்கு பிறகு திரிகோணமலைக்கு வடக்கு பகுதி தரையேறி நாளை அதிகாலைக்குள் இலங்கைக்கு மேற்கு பகுதி பெரும்பாலும் யாழ்ப்பாணம், தலைமன்னார் இந்த இடப்பட்ட இடங்களில் தரையிலும் கடலின் பாதிப்பாக நிலை கொண்டிருக்கும். நாளை மதியத்துக்கு பிறகு முழுமையாக மன்னார் வளைகுடாவில் இறங்கி மேலும் இந்தியாவில் தெற்கு பகுதி தென் மாவட்டங்கள் வழியாக அரபிக்கடலை சென்றடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வால் இன்று அதிகாலை நேரங்களில் யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி இந்த இடங்களுக்கு லேசான மிதமான மழையாகவும், முல்லைத்தீவு, திரிகோணமலை இந்த இடங்களுக்கு கனமழையாக கிடைத்து கொண்டிருக்க கிடைத்து கொண்டிருக்கிறது. வரக்கூடிய மணி நேரங்களில் யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி இந்த இடங்களுக்கு கனமழையாக தொடர வாய்ப்புள்ளது. இன்று நாள் முழுவதும் தொடர் மழையாக கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இரவு நேரங்களில் யாழ்ப்பாணத்துக்கு மிக கனமழை வரை எதிர்பார்க்கலாம். மேலும் இன்று முல்லைத்தீவு, வவுனியா வடக்கு பகுதி இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று தொடர் மழையாக கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. வவுனியா தெற்கு பகுதி, மேலும் அனுராதபுரம், அம்பாறை, திரிகோணமலை, தம்புள்ளை இந்த இடங்களுக்கெல்லாம் லேசான மிதமான மழையாக தொடர் மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. திரிகோணமலைக்கு காலை பத்து மணி நேரங்கள் பத்து மணிக்கு பிறகு லேசாக ஒரு சில மணி நேரங்களில் கனமழையாக தொடர வாய்ப்புள்ளது. மற்ற நேரங்களில் லேசான மிதமான மழையாக தொடர வாய்ப்புள்ளது. மேலும் தலைமன்னார், புத்தளம், சிலாபம் இந்த இடங்களுக்கும் லேசான மிதமான மழையாக தொடர வாய்ப்புள்ளது. கொழும்பு, நீர்கொழும்பு, கண்டி, இந் ரத்னபுரி இந்த இடங்களுக்கு மதிய நேரங்களில் ஆங்காங்கே ஆங்காங்கே லேசான மிதமான மழையாகவும் ஓரிரு இடங்கள் மிதமான முதல் சற்று கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று கனமழை என்பது மதிய மாலை நேரங்களில் பெரும்பாலும் பனாமா, ஹம்மந்தோட்டா கிழக்கு பகுதி, பதுளை, மேலும் அம்பாறை இந்த இடங்களுக்கு கனமழையாக தொடரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மட்டக்களப்புக்கு இன்று மதிய நேரங்களில் கனமழையாக கிடைத்தாலும் மற்ற நேரங்களில் லேசான மிதமான மழை மட்டுமே தொடர வாய்ப்புள்ளது. இன்று தொடர் மழையாக கனமழை என்பது பெரும்பாலும் முல்லைத்தீவு, வவுனியா வடக்கு பகுதி, கிளிநொச்சி, யாழ்ப்பாணம், பருத்தித்துறை இந்த இடங்களுக்கு மட்டுமே தொடர் மழையாக கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று டிசம்பர் பதினொன்றாம் தேதி. நாளை டிசம்பர் பன்னிரெண்டாம் தேதி விட்டு விட்டு கனமழை மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி, தலைமன்னார், புத்தளம் இந்த இடங்களுக்கு விட்டு விட்டு லேசான மிதமான மழையாகவும் கனமழையாகவும் தொடர வாய்ப்புள்ளது. மேலும் வவுனியா, அனுராதபுரம், முல்லைத்தீவு, திரிகோணமலை, தம்புள்ளை இந்த இடங்களுக்கு மதியம் மாலை நேரங்களில் லேசான மிதமான மழையாகவும் ஓரிரு இடங்களில் கனமழையாகவும் தொடர வாய்ப்புள்ளது. மேலும் வவுனியா, அனுராதபுரம், முல்லைத்தீவு இந்த இடங்களுக்கும் நாளையும் தொடர் மழையாக விட்டுவிட்டு லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மதிய மாலை நேரங்களில் மட்டுமே ஆங்காங்கே ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை மதிய நேரங்களில் பெரும்பாலும் திரிகோணமலை, அம்பாறை, மட்டக்களப்பு, பனாமா, மேலும் தம்புள்ளை கிழக்கு பகுதி, பதுளை, ஹம்பாந்தோட்டை கிழக்கு பகுதி இந்த இடங்களுக்கெல்லாம் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு பகுதி லேசான மிதமான மழையாக தொடர வாய்ப்புள்ளது. டிசம்பர் பன்னிரெண்டாம் தேதி. டிசம்பர் பதிமூன்றாம் தேதியும் அனைத்து மாகாணங்களுக்கும் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் பதிமூன்றாம் தேதி. டிசம்பர் பதினான்காம் தேதி மழையின் தீவிரம் சற்று குறைந்த காணப்படும். பெரும்பாலும் கிளிநொச்சிக்கு தெற்கு பகுதி லேசான மிதமான மழையாகும். தெற்குள்ள மாகாணங்களுக்கு ஆங்கங்கே ஆங்கங்கே ஒரு சில இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழையாகும். ஓரிரு இடங்கள் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் பதினான்காம் தேதி. டிசம்பர் பதினைந்தாம் தேதி லேசான மிதமான மழை கிட கிழக்கு கடற்கரை ஓரங்களில் மட்டுமே மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. உள் மாகாணங்களுக்கு ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் பதினைந்தாம் தேதி. டிசம்பர் பதினாறாம் தேதி இலங்கை வங்கக்கடலில் தென்சீன கடலிலிருந்து ஒரு நிகழ்வு வர இருக்கிறது. அந்த நிகழ்வு வேகமாக வலுவடைந்து ஒரு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக இலங்கைக்கு தெற்குப்புறமாக நிலை கொண்டிருக்கும். அந்த நிகழ்வு ஆழ்ந்த காற்று மன்னிக்கணும் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வரை தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அப்படி தீவிரமடைந்து தமிழகத்தில் புதுச்சேரிக்கும் நாகப்பட்டினத்துக்கும் இடையே டிசம்பர் பதினேழாம் தேதி தரையேறி மேற்கு நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வால் டிசம்பர் பதினாறாம் தேதி அனைத்து மாகாணங்களுக்கும் லேசான மிதமான மழையாக தொடர வாய்ப்புள்ளது. வட மாகாணங்களுக்கு ஓரிரு இடங்களில் கனமழை தொடர தொடர வாய்ப்புள்ளது. டிசம்பர் பதினேழாம் தேதி இது வேகமாக தரையேறி மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் ஓரிரு இடங்களில் மட்டுமே லேசான மிதமான மழையாக வடக்கு மாகாணங்களுக்கு தொடர் மழையாக விட்டு விட்டு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. லேசான மிதமான மழையாக. மேலும் டிசம்பர் பதினெட்டாம் தேதியும் அனைத்து மாகாணங்களுக்கும் மதிய மாலை நேரங்களில் கனமழையாக தொடரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி இலங்கைக்கு கிழக்கு பகுதி ஒரு வளிமண்டல சுழற்சி காற்று சுழற்சி உருவாக வாய்ப்புள்ளது. அந்த நிகழ்வு இலங்கை தரையேறி தரை மீது ஏறி மன்னார் வளைகுடாவில் இறங்கி மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக டிசம்பர் பத்தொன்பது, இருபது, இருபத்தி ஒன்று தேதிகள் இலங்கையில் மீண்டும் ஒரு நல்ல மழைப்பொழிவு அனைத்து மாகாணங்களுக்கும் கனமழையாக கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் வங்கக்கடல், மன்னார் வளைகுடா அதிகபட்சம் முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் ஆகும். மாலை நேரங்களில் ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மீனவர்கள் மீன்பிடிக்க வரக்கூடிய நாட்களில் சற்று சவாலாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.